Hi friends, welcome to Tech Factory. இப்போ நம்ம எந்த ஒரு சாஃப்ட்வேருமே இல்லாமல் ஈஸியாக ஆன்லைன்லேருந்தே இன்ட்ரோ அனிமேட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு After Effects, Sony Vegas, Cinema four D, Autodesk இது மாதிரியான சாஃப்ட்வேரில் டீச் பண்ணேன்னா நூற்றுல எழுபத்தஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு புரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த சாஃப்ட்வேரோட இன்டர்னல் லேஅவுட்டை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அதாவது அதோட அமைப்பை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேரோட ஆப்ஷன்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அதோட லேயர் ஸ்ட்ரக்சரை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அதில் யூஸ் பண்ணுற டூல்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும், ஜூமிங் பேனிங் பற்றி தெரிஞ்சிருக்கணும், ரொம்ப முக்கியமாக கீ ஃப்ரேம் செட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச அப்புறம் தான் உங்களால் ப்ராப்பராக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனிமேஷன் வந்து கிரியேட் பண்ண முடியும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு வாட்டி இன்ட்ரோ அனிமேட் பண்றதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக நம்ம ஆன்லைன்லேயே வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு இப்போ ரெண்டு வெப்சைட் காட்ட போறேன். அந்த ரெண்டு வெப்சைட்லேயுமே வந்து இன்ட்ரோ மேக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வெப்சைட் வந்து மாசா இருக்கும், நல்லா இருக்கும், அது ஃபுல்லாகவே ஃப்ரீ. செகண்ட் வெப்சைட் வந்து மாசாவும் இருக்கும், ப்ரொஃபஷனலாகவும் இருக்கும். அது வந்து காசு பே பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு காசு செலவானாலும் பரவாயில்ல, நல்லா ப்ரொஃபஷனலாக வேணும் அப்படின்னா நீங்க செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். நீங்க இன்னும் டெக் ஃபேக்டரியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து பண்ற மிக முக்கியமான வீடியோஸ்லாம் உங்களால உடனுக்குடன் பார்க்க முடியும்.
இப்போ உங்கள் ப்ரௌசரில் கூகுள் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து பேன்ஜாய்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்க்கு அது கிளிக் பண்ணி உள்ளே போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா தம்ப்நெயில்ஸ் இருக்கும். அதில் எந்த தம்ப்நெயில் வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி அதில் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போது செகண்ட் தம்ப்நெயில் சூஸ் பண்ணுறேன். இது சுமாராக தான் இருக்குது. கீழே சஜஷன் வரும். நான் வேறு ஏதாச்சும் சூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன் சூஸ் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா மேலே கம்யூனிட்டி கிரியேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். கீழே பார்த்தா தம்ப்நெயில், அது கீழே ஓப்பன் அண்ட் கிளிப் மேக்கர். அந்த ஓப்பன் அண்ட் கிளிப் மேக்கர் அப்படின்ற அந்த டெக்ஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு தனி டேப்பில் ஓப்பன் ஆகும். ஸோ இது மாதிரி ஏதாச்சும் காட்டுச்சுன்னா அங்கே ரீலோட் பண்ணிடுங்க. ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒர்க் பண்ணுறது வந்து இந்த பாக்ஸில் காட்டும். நான் சும்மா ப்ளே பண்ணி காட்டுறேன். அந்த தம்ப்நெயில் தான். ஸோ இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே அப்படியே அந்த கிளிக் பண்ணி நீங்கள் அப்படி மூவ் பண்ணிங்கன்னா கர்சரை அந்த டெக்ஸ்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி மூவ் ஆகும். ஃபுல்லாக த்ரீ டி தான். ஓகே, இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அந்த மூணு லைன் கிளிக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லெஃப்டில் ஃபஸ்ட்டு இருக்கிற மூணு லைனு அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடர் மாதிரி இருக்கும். அதை பாதி வரைக்கும் பண்ணி நிறுத்திக்கோங்க. மேலே இருக்கிறதுல தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்.
அதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து த்ரீ டி டெக்ஸ்ட் அப்படின்னு காட்டும். அதில் வந்து அங்கே என்ன நேம் டைப் பண்ணியிருக்காங்களோ அது காட்டும். அதை நம்ம எரேஸ் பண்ணிட்டு டெக் ஃபேக்ட்ரி, ஓகே உங்களுக்கு என்ன பேர் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் டெக் ஃபேக்ட்ரி அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஸோ டைப் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனிமேஷன் வந்து அப்படியே காட்டும் அழகாக. ஓகே, இப்போ நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த லெஃப்டில் மூணு லைன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். திருப்பி கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டவுன்லோட் அப்படின்னு இருக்கும் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் வீடியோ ரெண்டர் அப்படின்றத கொடுத்தோன்னா ரெண்டர் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபார்மேட் செட் பண்ணணுன்னா செட் பண்ணிக்கோங்க. எம்கேவி அப்படின்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதான் டிஃபால்ட், அதை வச்சுக்கிறேன். அப்புறம் மோடு, மோடு வந்து உங்களுக்கு என்ன மோடு வேணும் அப்படின்னு கேட்கும். குட் குவாலிட்டியே கொடுத்துருங்க. அது ஹை குவாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நான் இப்போ ரெண்டரிங் கொடுத்துட்டேன், ரெண்டரிங் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டரிங் முடிஞ்ச அப்புறம் டவுன்லோட் your video அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு புது டேப் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் செகண்ட்ஸ் கழித்து அதுவே டவுன்லோட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அனிமேஷன் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. நான் இப்போ அதை நான் ப்ளே பண்ணி காட்டிடுறேன். ஆக்சுவலாக சவுண்டு மியூட் பண்ணிட்டேன், ஸோ சவுண்டு வரல. இப்போ நம்ம டபுள் கலரை எடிட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் அந்த தம்ப்நெயிலை கிளிக் பண்ணியிருக்கேன், லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்து நான் இப்போ அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுறேன், ஐ மீன் மூணு லைனை. அதை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே ஆப்ஜெக்ட் அதை நான் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணோன்னா கீழே ஒரு ஸ்லைடர் இருக்கும், அதை பாதி வரைக்கும் வச்சுட்டு நிறுத்திடுங்க. இப்போ கீழே ஸ்க்ரால் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் நேமுன்னு இருக்குது, கீழேயும் நேமுன்னு இருக்குது. அது ரெண்டுமே ரெண்டு ரெண்டு கலரு. ஒன்று வந்து மெட்டல் கலரு, ஒன்று வந்து அந்த டெக்ஸ்சர் கலரு. ஸோ இப்போ நான் அதை வந்து ரீநேம் பண்ணுறேன், டெக் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு என்டர் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா பெருசாகிடும், ஏன்னா அந்த ஒரு இது மட்டும் பெருசாக இருக்கும், அந்த மெட்டல் வந்து அப்படியே தான் ரிமைனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அடுத்த இதுவும் நான் சூஸ் பண்ணுறேன், அதையும் டெக் ஃபேக்ட்ரி அப்படின்னு ரீநேம் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, இப்போ ரெண்டரிங் போட்டுற வேண்டியது தான்.
அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிருச்சு. நான் திருப்பி சொல்கிறேன், ஆக்சுவலாக இதில் வந்து மியூசிக் ப்ளே ஆகும். ஆனால் வந்து நான் அதை மியூட் பண்ணியிருக்கேன், காப்பிரைட் இஷ்யூ மேபி வரலாம். ஸோ அதனால் அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்த வெப்சைட் பார்க்க போகிறோம். இது பேர் ரெண்டர் ஃபாரஸ்ட். இதுக்குள்ளே நம்ம போயிட்டு கெட் ஸ்டார்டட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் வித் ஃபேஸ்புக் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி லாகின்ல வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும். நான் வந்து ஆல்ரெடி லாகின்ல தான் இருக்குது எனக்கு. ஸோ நான் வந்து அப்படியே உள்ளே போயிடுறேன். உள்ளே போனீங்கன்னா நிறையா வித்தியாசமான டெம்ப்ளேட்ஸ்லாம் இதில் இருக்கும். ஸோ நான் லாகின் பண்ணனால என் பேர் மேலே வருது. அண்டு இப்போ கீழே ஸ்க்ரால் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நிறையா வித்தியாசமான ஒரு இதெல்லாம் இருக்கும், டெம்ப்ளேட்ஸ்லாம் இருக்கும் நமக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நியான் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த டெம்ப்ளேட்டை நான் சூஸ் பண்ணுறேன், ப்ளே பண்ணுறேன். ஓகே, இதில் எப்படிலாம் காட்டுதோ அப்படி தான் நம்ம எந்த இமேஜ் அப்லோட் பண்ணுறோமோ அந்த இமேஜில் காட்டும். ஆனால் அந்த இமேஜ் வந்து பிஎன்ஜியாக இருக்கணும். பிஎன்ஜியாக அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். நான் இப்போ கிரியேட் கொடுக்குறேன் பாருங்கள். ப்ராஜெக்டை ப்ரௌஸ் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். ஏதாச்சும் ஒரு ஃபைலு இருக்குதான்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு இது இருக்குது, என்னோடய ஃபோட்டோ தான் பிஎன்ஜி. ஓகே, ப்ரொசீட் கொடுக்குறேன். ஓகே, அவ்வளோதான். அதை அப்படியே விட்டுருங்க. கீழே வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டெக்ஸ்ட் வேணும்னா டைப் பண்ணிக்கலாம். நான் டெக் ஃபேக்ட்ரினே டைப் பண்ணுறேன். இப்போது ஆட் மியூசிக், அந்த ஃபூட்டேஜுக்கு வந்து நீங்கள் என்ன மியூசிக் வேணுனாலும் கொடுத்துக்கலாம். கீழே நிறையா மியூசிக் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்கள் ஓன் மியூசிக் தான் வேணும்னாலும் நீங்கள் வந்து அதை அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன் மேலே இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும் அப்லோட் your music அப்படின்னு. அண்டு அடுத்து வந்து ப்ரிவ்யூ அப்படின்னு இருக்குது. அதில் நான் ப்ரிவ்யூ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரெண்டரிங் ஆகும் கொஞ்சம் நேரம். அதை நான் அப்படியே ஸ்பீட் பண்ணிடுறேன் இந்த வீடியோவை. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிடுச்சு. ரொம்ப சிம்பிள் இந்த டாட் காமில். இப்போது ரெடியான ஃபைலை வந்து ப்ளே பண்ணுறேன்.
அவங்க உஷாராக யாரும் ஸ்க்ரீன் ரெக்கார்டு கூட பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் மார்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணாலும் நல்லா இருக்காது. ஆனால் ப்ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒர்க் பண்ண ஃபைல் வந்து வேணும்னா அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் வித்தவுட் வாட்டர் மார்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரெசல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் செட் பண்ணியிருக்காங்க. அதில் நமக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இதை சூஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு பே பண்ணிங்கன்னா அந்த டவுன்லோட் லிங்க் நமக்கு கொடுத்துருவாங்க. அதை நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆக்சுவலாக நான் இதில் இன்னொன்றும் பண்ணேன். இது மாதிரி நிறையா டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. ஸோ இது காட்டுறதுக்காக தான் நான் இதை வந்து ஸ்பீட் பண்ணி காட்டுறேன். அப்படியே பார்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வீடியோ. ஸோ ரெடி ஆயிடுச்சு. அதை நான் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, அனைவரும் பயனடையட்டும். நீங்கள் இன்னும் டெக் ஃபேக்டரியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் மிக விரைவில் சந்திப்போம்.